வணக்கம் ஸ்டூடெண்ட்ஸ், இது SRI BALAJI Academy வந்து SGT TNTET ஸ்டூடெண்ட்டுக்கு டெய்லி நம்ம போர்ஷன் கொண்டு போயிட்டு இருக்கோம் இல்லைங்களா? தினம் 10 அப்படிங்கிற ஏரியாவில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது வந்து புறநானூறு. இதோட கம்ப்ளீட்டட் புறநானூறு. இதுக்கு பின்னாடி வந்து 10 பாட்டு நூல்கள் வந்து நமக்கு ஆரம்பிச்சிடும். 8 தொகையும் 10 பாட்டும் நம்ம வரிசையாக பார்த்துட்டு இருக்கோம். இப்போ 10 பாட்டு நூல்களில் நம்ம ஆரம்பிச்சிருவோம். இன்னைக்கு பார்க்கக்கூடிய இந்த கதையில ஒரு மெசேஜ் நமக்கு இருக்கு, நம்ம லைஃபுக்கு யூஸ் ஆகுற மாதிரி ஒரு மெசேஜ் இதுல இருக்கு. அது என்ன அப்படிங்கிறத நம்ம முழுசா பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ வரைக்கும் நான் சொல்லிட்டு இருக்கேன், நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் அத்தனை பேரும் அப்ளை பண்ணிட்டீங்களா? அப்ளை பண்ணாதவங்க சீக்கிரம் பண்ணிடுங்க. லாஸ்ட் டைம்ல நீங்க அப்ளை பண்ணிட்டு அப்போ வந்து சர்வர் பிஸி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறைய பிரச்சனைகள் வரும். அதனால இப்படி தான் நீங்க அப்ளை பண்ணிடுங்க. சரி, ரைட், இப்போ நம்ம ஸ்ட்ரைட்டா இதுக்கு போக ஆரம்பிச்சிடலாம். முதல்ல வந்து பாத்தீங்கன்னா இதுல வந்து புறநானூறுல வரக்கூடிய இந்த வார்த்தைகள் இது பாருங்க, மொத்தம் கிட்டத்தட்ட 13 வார்த்தைகள் இருக்கு. இந்த மனப்பாடம் பண்ணி நீங்க எழுதி வாட்ஸ்அப்ல அனுப்பிவிடுங்க. இப்போ நிறைய பேர் எழுதி ஆரம்பிச்சு, அதாவது அனுப்ப ஆரம்பிச்சிட்டீங்க. இதை அப்படியே கண்டினியூ பண்ணிட்டே இருங்க. இங்க இது பாருங்க, காய் நெல் விளைந்த நெல், மா ஒரு நில அளவு, செரு அப்படின்னா வயல். இதெல்லாம் இந்த பாடல் வரிகளை எங்க வருதோ இந்த வரிகள் கதை என்னன்றதை மைண்ட்ல வச்சுக்கிட்டு இந்த பொருள் கூறுகாம மனப்பாடம் பண்ணிட்டீங்கன்னா எக்ஸாம்ல கேட்கக்கூடிய இந்த லைன்ஸ் எல்லாமே ஈஸியா உங்க மைண்ட்ல நிற்கும். சரிங்களா? ரைட், இதுல வரக்கூடிய கதை என்ன அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் மைண்ட்ல வச்சுக்கோங்க. என்ன சொல்ல வராங்கன்னா, ஒரு மாவிற்கும், அதாவது ஒரு மானா ஒரு நில அளவு, அதாவது 3ல 1 பங்கு, ஒரு ஏக்கர்ல இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ஏக்கர் நிலம் இருக்குன்னா அதுல ஒரு பங்கு மூணா பிரிக்கணும். அதை இப்போ ஒரு ஏக்கர் இருக்குன்னா மூணா பிரிக்கணும்னா கிட்டத்தட்ட ஒரு 3 9 30% பக்கம் இருக்குங்களா, ஒரு கால் ஏக்கர் பக்கம் வருதுன்னு வச்சுக்கோங்க. கால்வேலி நிலமாவது ஒருத்தருக்கு வேணும் அப்படிங்கிறது அந்த காலகட்டத்துல ஒரு இது சொல்லுவாங்க. சோ இந்த ஒரு மா அப்படிங்கிறது, அதாவது கால்வேலி நிலமாவது அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா சோழர்கள் காலகட்டத்துல குடவோலை முறைன்னு சொல்லிட்டு அறிமுகப்படுத்திருப்பாங்க பாருங்க. அந்த குடவோலை முறை அப்படின்னா அந்த குடத்துக்குள்ள வந்துட்டு சீட்டு எழுதி போட்டு அதுல தேர்ந்தெடுத்து யார் அந்த ஊர் தலைவர், யார் ஊர் செயலாளர் அப்படிங்கிறத முடிவு பண்றது குடவோலை முறை தான். இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த ஓட்டு போடக்கூடிய, இன்னைக்கு வந்து பட்டன் அழுத்திட்டு இருக்கோம் இல்லைங்களா? ஆனா அந்த காலகட்டத்தில் இதுக்கு முன்னாடியே நம்ம வந்து என்னன்னா ஒரு பாக்ஸ்ல வந்து அப்படியே என்ன சொல்றது, ஓட்டு போட்டு அதை குத்தி போடுவாங்க தெரியுங்களா? அந்த முறை வந்து சோழர்கள்ட்ட இருந்தா நம்ம வாங்குனது, ஐ மீன்ஸ் அவங்க கிட்ட இருக்கிறத நம்ம ஃபாலோ பண்ணுது, அது குடவோலை முறை. அந்த குடவோலை முறைப்படி ஒருத்தர் தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னா அந்த சீட்ல பேர் எழுதக்கூடிய ஆட்கள் இருக்காரு பாருங்க, அவருக்கு குறைந்தபட்சம் என்ன பண்ணிருக்குன்னா கால்வேலி நிலமாவது இருக்க வேண்டும், கால்வேலி நிலமாவது இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அது ரூல்ஸ் இருக்கும். அதே மாதிரி பெண்கள் குழந்தைகள் யாரையும் கொலை புரியாதவர்களாக இருக்கணும், அவங்க கொலை செஞ்சிருக்கவங்களா இருக்கக்கூடாது. அதே மாதிரி வந்து நல்லவங்களா இருக்கணும். இவங்களை எல்லாம் தான் பேரை எழுதி குடத்துக்குள்ள போட்டு ஒரு குழந்தையை கை விட்டு எடுக்க சொல்லி அதுல வரக்கூடிய பேரா இருக்கிறவங்க தான் வந்து என்ன சொல்லுவாங்க, தலைவர்களாக தேர்ந்தெடுப்பாங்க. சோ இது வந்து அந்த காலகட்டத்தில் இருந்தது. இந்த நிலம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்பொழுது எந்த அளவுக்கு அது முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படிங்கிறத நம்ம இதுல தெரிஞ்சுக்கலாம். அதுக்காக இங்க வந்திருக்கு. ஒரு மா அப்படின்னா ஒரு நில அளவு, ஒரு ஏக்கர்ல 3ல 1 பங்கு. இந்த 3ல 1 பங்கு குறைந்த நிலமாக இருந்தாலும் அதுல விளைஞ்சி வரக்கூடிய நெல்லை அறுத்து அதை உணவாக்கி கவலமா, பெரிய கவலமா கொடுத்தா யானைக்கு பல நாட்களுக்கு அது உணவாகும். இங்க சொல்ல வர்றது என்னன்னா, யானைக்கு சோறு, உணவு கொடுக்குறாங்க. அந்த யானைக்கு கொடுக்கக்கூடிய உணவு வந்து பாத்தீங்கன்னா 3ல 1 பங்கு. எங்க ஒரு ஏக்கர்ல 3ல 1 பங்கு என்ன, கிட்டத்தட்ட ஒரு கால் ஏக்கர் பக்கம் வருமா? அதுல விளையக்கூடிய நெல் எடுத்து அதை வந்து நம்ம அரிசியா செஞ்சு போட்டாலும் அந்த யானைக்கு பல நாட்களுக்கு உணவு வரும். சரி சார், இப்ப இங்க இதனால என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, 100 மடங்கு பெரிய வயலாக இருந்தாலும் யானை தனியா போயிட்டு உள்ள மேய்ஞ்சதுன்னு வச்சுக்கோங்களேன், பெரிய 100 ஏக்கர் நல்ல நிலம் இருக்கு, அந்த அளவுக்கு அந்த நெல் எல்லாம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். யானை தனியா போய் அந்த வயல்ல புகுந்து மேய்ஞ்சது அப்படின்னா, அங்க இருக்கிற இதெல்லாம் சாப்பிட்டுச்சு அப்படின்னா, அதோட வாயில புகுந்த நெல்லை விட அதோட கால்களால் மிதிப்பட்டு அழிஞ்ச நெல்லுடைய அளவு அதிகமாக இருக்கும். இந்த இடத்துல யோசிச்சு பாருங்க, அதோட கால்களால் மட்டும் சேதாரம் வேஸ்டேஜ் நிறைய இருக்கும். ஆனா அது வந்து எடுத்து சாப்பிட்டது வந்து குறைவாக தான் இருக்கும். அந்த மாதிரி தான் ஒரு அறிவுடைய அரசன், இங்க இருக்கக்கூடிய சொல்றது அறிவுடை வேந்தன் நெறி அறிந்து கொளினே. அதாவது அறிவுடைய அரசன் முறை தெரிந்து மக்கள் கிட்ட வரி திரட்டினா நாடு கோடிக்கணக்கில் செல்வத்தை பெற்று செழிப்பா இருக்கும்னு சொல்லுவாங்க. ஆனா அறிவில்லாத, அறிவில் குறைந்த அரசனாக இருந்தா முறை தெரியாம குடிமக்கள் கிட்ட அன்பு கெடுக்கிற மாதிரி, அன்பு கெட்டு போகிற மாதிரியான நாள்தோறும் ஏதாவது ஒரு வரியை போட்டு திரட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு வரியெல்லாம் வாங்கிட்டே இருந்தது அப்படின்னா தானும் கெட்டு போய் மக்களும் கஷ்டப்படுற மாதிரி இருக்கும். அதாவது யானை தான் புகுந்த நிலத்துல தானும் உண்ணாமல் மற்றவங்களுக்கும் பயன்படாம வீணா போன மாதிரி தான் இதுவும் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதனால அரசனுக்கு பயன்பட மாட்டான், நாட்டு மக்களும் கஷ்டத்தை அனுபவிப்பாங்க. இதே மாதிரி கண்டென்ட் தான் நாம படிக்கிறதுக்கு இருக்கு. ஒரு தகவலை நம்ம படிச்சாலும் அதுல என்ன இருக்கு, அதுல என்ன சொல்ல வராங்க, அந்த எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூ படிச்சு மனசுல நிறுத்தணும். அதாவது கொஞ்சமா படிச்சாலும் ஆழமாக படிச்சு அதுல இருக்கக்கூடிய கண்டென்ட் அப்படியே மனசுல நிறுத்தணும், கொஞ்சமா படிச்சாலும். ஆனா இப்ப இங்க என்ன சொல்ல வரேன்னா, நாம படிக்கிறது அந்த படிச்சுட்டே இருப்போம். திடீர்னு வந்து நம்ம ஃப்ரெண்ட் வந்துட்டு இந்த மெட்டீரியல் வாங்கி படிச்சு பாரு, இதுல இன்னும் நிறைய இருக்கும், இன்னும் அதை வாங்கி படிச்சு பாரு, இதுல இன்னும் நிறைய இருக்கும், வளைச்சு வளைச்சு எல்லாத்தையும் அப்படியே நுனிப்புல் மேய்கிற மாதிரி அகல உழுவுற மாதிரி நிறைய படிச்சு வச்சுக்கோ. ஆனா மனசுல எதுவுமே நிக்காது. ஏன்னா எக்ஸாம் டென்ஷன், எக்ஸாம் பக்கம் வந்துச்சு, நம்ம எதையாவது ஒண்ணு படிச்சாகணும், போயிட்டே இருப்போம். குறைவாக படித்தால் இந்த எப்படி இந்த யானை வந்து வேஸ்டேஜ் பண்ணது பாருங்க, இந்த எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப், அதாவது யானை வேஸ்டேஜ் பண்ண மாதிரி நிறைய நம்ம படிச்சு நம்ம டைமை வேஸ்டேஜ் பண்ணிட்டு இருக்கோம். பட் கரெக்டான கண்டென்ட் நம்ம படிக்கிறது எக்ஸாமுக்கு போதும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 60ல இருந்து 80% நம்ம ஒரு மெசேஜ் தெரிஞ்சு நம்ம வேலை வாங்குறதுக்கு தேவையான நாலேஜ் 60 to 80% போதும் தேவையான நாலேஜ். அதை தெளிவா எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல என்னென்ன கண்டென்ட் வரும்ன்றது நம்ம நல்லா படிச்சு மனப்பாடம் பண்ணிக்கலாம். அதே எப்படி sir exam point of view நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட். நான் அடிக்கடி சொல்லிக்கிறேன், ரொம்ப ஈஸியான ஒரு விஷயம். ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸ் ஒரு எக்ஸாம்ல 4-5 எக்ஸாம் எடுத்து வச்சு பாருங்க. கண்டினியூவா பாத்தீங்கன்னா ஒரே ஒரு சில டாபிக்ல மட்டுமே அதிகமான கேள்விகள் வரும். கிட்டத்தட்ட 40% 50% கேள்விகள் வந்து அந்த அந்த ஏரியா விட்டு தனியா போக மாட்டேங்க. பிரசிடன்ட் இப்ப எடுத்துட்டீங்கன்னா அந்த பிரசிடன்ட் பத்தி ஒரு கேள்வி கண்டிப்பா இருக்கும். குடியரசுத் தலைவர் பத்தி ஒரு கொஸ்டின்ஸ் நமக்கு கண்டிப்பாக இருக்கும். இப்ப பிரைம் மினிஸ்டர் இருக்காங்கன்னா அவர்கிட்ட இருந்து ஒரு கொஸ்டின்ஸ் நமக்கு வந்து இருக்கும். ஒண்ணு அவங்களுடைய ஆர்டிகலா இருக்கும், இல்ல அவங்களுடைய அந்த அவசர கால சட்டங்களா இருக்கும். இந்த மாதிரி கண்டென்ட் எல்லாம் இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா புக் நம்ம தமிழ்ல எடுத்துட்டீங்க அப்படின்னா நூல் நூலாசிரியர்கள் நிச்சயம் ஒரு கொஸ்டின் இருக்கும்.
அது எந்த ஒரு மாற்றம் இருக்காது. இதழ்கள் யார் என்னென்ன இதழ்கள் நடத்தினாங்க, அதே மாதிரி அவருடைய இயற்பெயர்கள் என்ன, இதெல்லாம் கண்டிப்பா ஒரு எக்ஸாம் அடுத்தடுத்து அடுத்தடுத்து இதுல கேட்டுட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி முக்கியமான சில டாபிக், இம்பார்ட்டன்ட் டாபிக் எல்லாம் பார்த்து படிச்சு ஆழமா அதை மனச மனப்பாடமா வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அதுக்கு என்ன பண்ணணும், நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் தான் நமக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். இது வந்து நான் பல டைம் நம்ம வீடியோல நான் சொல்லியிருக்கேன். இது எங்க ஒவ்வொரு பேட்சுக்குமே நான் சொல்லிட்டு தான் இருக்கேன். 2019 பேட்ச்லயும் 2022 பேட்ச்லயும் இந்த பேட்சுக்கு நான் சொல்லிட்டு தான் இருக்கேன். ஸோ இப்போ கண்டினியூ ஒரு சில டாபிக்ல கொஸ்டின்ஸ் எடுத்துட்டு தான் இருப்பாங்க. அதே மனித உடல் அமைப்பும் உடல் உறுப்புகளும் மண்டலம் சயின்ஸ்ல உடல் உறுப்பு மண்டலங்களும் அதன் செயல்பாடுகளும் சொல்லக்கூடிய டாபிக்ல கண்டிப்பா ஒரு கொஸ்டின்ஸ் இருக்கு. ரத்தம் அதனுடைய பிஹெச் அளவு என்ன, அதனுடைய 3 செல்கள் கண்டிப்பா ஒரு கொஸ்டின் இருக்கு. இந்த மாதிரி இம்பார்ட்டன்ட் டாபிக் நம்ம ஒரு சிலது நம்ம டக்குன்னு மைண்ட்ல வாங்கி வச்சுட்டு ஒரு மேத்ஸ்க்கு வந்து பாருங்க, ஒரு ஃபார்முலாக்கள் எவ்வளவு முக்கியம், வாய்ப்பாடு எவ்வளவு முக்கியமோ, பேசிக்கா ஒரு சில டாபிக் நமக்கு காம்படிட்டிவ் எக்ஸாம், டெட் எக்ஸாமுக்கு ஆகட்டும், SGT TNPSC எந்த எக்ஸாம் ஆகட்டும், பேசிக்கா ஒரு சில டாபிக் வந்து நம்ம மைண்ட்ல வச்சுட்டு இருக்கணும். சோ இப்படி நம்ம வச்சுட்டோம் அப்படின்னா கரெக்டா அந்த யானை வந்து பாருங்க தான் மிதிச்சிட்டு போய் வேஸ்ட் பண்ணதை விட அதை சாப்பிட்டது குறைவா தான் இருக்கும். அந்த மாதிரி நம்ம படிக்கிறதுக்கு உண்டானதுக்காக நம்ம டைம் நிறைய வேஸ்ட் பண்ணி கண்டதையும் வாங்கி படிச்சுட்டு உட்கார்றதை விட நாம எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல ஒரு சிலது நம்ம படிச்சு மனப்பாடமா வச்சுட்டோம் அப்படின்னா அது நமக்கு எக்ஸாம் யூஸா இருக்கும். சரிங்களா? சோ இதுதான் வந்து நம்ம இந்த இதுல இருந்து நம்ம எடுத்துக்கிட்ட ஒரு முக்கியமான ஒரு கண்டென்ட். சோ கொஞ்சம் படிச்சாலும் மனசுல ஃபுல்லா நிக்கிற மாதிரி அளவுக்கு நீங்க படிங்க. ரைட், இப்போ பாடல் வரிகளுக்கு நம்ம போக ஆரம்பிச்சலாம். சரிங்களா? காய்நெல் அறுத்து கவளம் கொலினே. கவளம் அப்படிங்கிறது நான் தான் சொன்னேன். அதாவது காய்நெல் அப்படின்னா விளைந்த நெல். இந்த பாருங்க கொடுத்துக்கூடிய எக்ஸாம்பிள் நம்ம இது பொருள் கொடுக்க ஒரு வயல்ல விளைஞ்சிருக்குது பாத்தீங்களா, அந்த காய்நெல் அறுத்து கவளம் கொலினே மாநிறைவு இல்லதும் பல நாட்டு ஆகும். அதாவது மாநிறைவு அப்படின்னா மா அப்படிங்கிறது ஒரு நில அளவு. நான் தான் சொல்லியிருப்பேன், ஒரு ஏக்கர்ல 3ல ஒரு பகுதி, 3ல ஒரு பங்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லுவோம். இது வந்து டெலிட் ஆயிடுச்சு. 3ல ஒரு பங்கு மா அப்படின்னா ஒரு ஏக்கர்ல 3ல ஒரு பங்கு. அதுல விளைஞ்சது குறைவாக இருந்தாலும் அதை பதப்படுத்தி கொடுத்தா பல நாட்களுக்காகுமே, பல நாட்கள் ஆகுமே. சரிங்களா? இது வந்து ஒரு இதை சொல்லணும். இந்த காய்நெல், அதாவது விளைஞ்ச நெல் வந்து இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இதுல உங்களுக்கு ஒன்றும் எக்ஸ்பிளைன் பண்றதுக்கு எதுவும் இல்லை நான் நினைக்கிறேன். அதாவது ஒரு மாவிற்கும் குறைந்த நிலமாக இருந்தாலும் அதுல விளைஞ்ச நெல் அறுத்து உணவா கொடுத்தா, அதாவது கவலமா, கவலம்னா அப்படியே ரவுண்ட் கட்டு, பெரிய ரவுண்டா போட்டு நாம ரவுண்ட் கட்டு அடிக்கிறது கொஞ்சம் சின்ன ரவுண்டா இருக்கும், அது யானைக்கு ரவுண்ட் கட்டு அடிக்கிறது கொஞ்சம் பெருசா இருக்கும். சரிங்களா? சோ அந்த ரவுண்ட் கட்டி அப்படியே யானைக்கு உணவா கொடுத்தால், கவலமாக கொடுத்தால் யானைக்கு பல நாட்களுக்கு வரும். 100 செரு ஆயினும் தமித்து புக்கு உணினே வாய் புகுவதனின் கால் பெரிது கெடுக்கும். அதாவது 100 செரு, 100 அப்படின்னா 100 ஏக்கர், செருன்னா வயல், 100 ஏக்கர் வயல் வச்சிருந்தீங்கன்னா கூட இதை பாருங்க, 100 செரு, இது வந்து செரு, செரு வயல். சோ 100 ஏக்கர் அளவுக்கு மிகுந்த பரப்பளவுக்கு இடமாக இருந்தாலும் தனித்து அப்படின்னா தனித்து, தமித்து அப்படின்னா தனித்து, புக்கு அப்படின்னா புகுதல், அதாவது புகுந்து தனியாக அந்த யானை அந்த வயல்களில் புகுந்து சாப்பிடலாம்னு நினைச்சிச்சு அப்படின்னா 100 மடங்கு பெரிய வயலாக இருந்தாலும் யானை தனியாக போயிட்டு வயல்ல புகுந்து உண்ணுமாயின் அதோட வாயில புகுந்த நெல்லை விட வாய் புகுவதினும் கால் பெரிது கெடுக்கும். அதாவது தன்னுடைய வாயில் புகுந்த நெல்லை விட அதோட கால்களால் மீது விட்டு அறிந்த நெல்லோட அளவு அதிகமாக இருக்கும்.
அறிவுடை வேந்தன் நெறி அறிந்து கொளினே, அறிவுடை வேந்தன் நெறி அறிந்து கொளினே கோடியாத்து நாடு பெரிது நத்தும் சொல்லக்கூடாது, நந்தும் சொல்லுது. அதாவது அது மாதிரி அறிவுடைய அரசன் வரி திரட்டக்கூடிய அளவுக்கு வரி, அதாவது நமக்கு ஏற்கனவே ஒன்று இருக்கும் பிண்டம் அப்படிங்கிறது வரி அப்படின்னு ஒரு பொருள் அங்க கொடுத்துருப்பாங்க. அறிவுடைய அரசன், அறிவுடை வேந்தன், வேந்தன் அரசன் நெறி அறிந்து கொளினே, அவனுக்கு நெறி தெரிந்து அவன் வரி திரட்டினால் மக்கள் கிட்ட இருந்து வரி திரட்டினா கோடி கணக்குல கோடியாத்து நாடு பெரிது நந்தும், அதாவது கோடி கணக்குல செல்வத்தை பெற்று நாடு செழிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். மெல்லிய கிழவனாகி வைகளும் வரிசை அரியா கல்லென சுட்டமோடு, சுட்டம்னா உறவினர்கள், அதாவது மெல்லியன் கிழவனாகி வைகளும் வரிசை அறியா கல்லென சுட்டமோடு, சுட்டத்தாரோடு அரசன் அறிவில்லாத, அதாவது அறிவில் குறைந்தவனாக, மெல்லியன் மெலிந்த அறிவு உடையவனாக, குறைந்தவனாக, முறை அறியாம சுற்றத்தோடு ஆரவாரமா என்ன சொல்றது, குடிமக்களுடைய அன்பு கெட்டு போகிற அளவுக்கு அவங்களுடைய அன்பு கெடுமாறு நாள்தோறும் வரியை திரட்ட விரும்பினா பரிவுதப எடுக்கும் பிண்டம் நச்சின், பரிவுதப எடுக்கும் பிண்டம் நச்சின் யானை புக்க புலம் போல தானும் உண்ணான் உலகமும் கெடுமே. யானை புக்க புலம் போல தானும் உண்ணாளான் உண்ணான் உலகமும் கெடுமே. தானும் சாப்பிட மாட்டான், என்ன சொல்றது, உலகமும் கெட்டு போயிடும். யானை தான் புகுந்த நிலத்துல தானும் உண்ணாமல் பிறருக்கு பயன்படாமல் வீணாக போவது போன்று அரசன் தானும் பயனடைய மாட்டான். அறிவில் குறைந்து முறை தவறி, அதாவது தன்னுடைய சுற்றத்தாரோடு மிகவும் ஆடம்பரமா டெய்லியுமே தினமும் ஒரு வரியை போட்டு மக்களை கஷ்டப்படுத்திட்டு இருந்தா அந்த இடத்துல மக்களுடைய அன்பு கெட்டு போயிடும், மக்களுக்கும் அரசனுக்கும் அன்பு கெட்டு போயிடும். அப்ப தனக்கு வர வேண்டிய வரிகளும் சரியா வராமல் அரசனும் கெட்டு போவான், நாட்டு மக்களும் கெட்டு போவார். நாமளும் என்ன சொல்றது, எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூ தெரிஞ்சு நம்ம நல்லா படிச்சு எக்ஸாம்ல பாஸ் பண்றதுக்கு உண்டான மெசேஜை வந்து ஆழமா மெசேஜ் எடுத்துக்கிட்டா பரவாயில்ல. நிறைய படிக்கணும், நிறைய படிக்கணும். அகலமா உழுவுறதை விட ஆழமா உழுவணும், சரிங்களா? அகலமா உழுது நாமளும் படிக்கிறதுக்கு படிச்சு என்ன சொல்றது வேஸ்டா போறது இல்லாம நமக்கு டோட்டல் நம்மளுடைய ஃபேமிலி சார்ந்தவர்களும் வேஸ்டா போயிடும். ஸோ இதுதான் இவங்க சொல்ல வர ஒரு கண்டென்ட், ஓகேங்களா? ரைட், அடுத்த ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நீங்க என்ன பண்றீங்கன்னா இதை படிச்சுட்டு இதை மனப்பாடம் பண்ணி நீங்க வாட்ஸ்அப்ல எழுதி விட்டுருங்க, ஓகேங்களா? Thank you.